ஆண்டு நீட் தேர்வு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. 2013 நீட் தேர்வு கொண்டு வந்தாங்க. நீட் தேர்வு கொண்டு வந்ததுல இருந்து 2017 அமலுக்கு வந்துச்சு. அமலுக்கு வந்ததுல இருந்து நீட் தேர்வு தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி மாணவர் அமைப்பினர் சாஸ்திரி பவனை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, சொல்லுங்க, மாணவர் அமைப்பினரின் இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன? அவர்களை கைது செய்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றி வரும் காட்சியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இது தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. இந்திய மாணவர் சங்கம் சார்பில் நீட் தேர்வில் பல குளறுபடிகள் நடைபெற்றிருப்பதை கண்டித்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள சாஸ்திரி பவனை முற்றுகையிடும் போராட்டமானது தற்போது நடைபெற்றது. இதில் கிட்டத்தட்ட இந்த இந்திய மாணவர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்துட்டு திடீரென சாஸ்திரி பவன் நுழைவு வாயிலை முற்றுகையிட்டனர். அதே போன்று நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி அந்த முற்றுகையானது நடைபெற்றது. இதை தொடர்ந்து காவல்துறையினர் முற்றுகையில் ஈடுபட்ட மாணவர்களை கைது செய்து வாகனத்தில் ஏற்றக்கூடிய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் தற்போது அஜித் நேரலையில் காண்பித்து வரக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. 2024ஆம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டினுடைய நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு, மதிப்பெண் மோசடி, அறிவிக்கப்படாத கருணை மதிப்பெண், ஒரே தேர்வு மையத்தில் எழுதியவர்கள் அடுத்தடுத்து ஒரே மதிப்பெண், 67 பேர் முழு மதிப்பெண் பெற்று முதலிடம் என பல்வேறு அடுக்கடுக்கான புகார்களானது எழுந்தது. இதை தொடர்ந்து தற்போது இந்த இந்திய மாணவர் சங்கத்தினர் வந்துட்டு முற்றுகையிடும் போராட்டம் வந்து தொடர்ந்தது. தமிழகம் முழுவதும் இல்லாம பல்வேறு இடங்கள்லையும் நீட் தேர்வுக்கு எதிராக பல போராட்டங்கள் தொடர்ந்து தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில இந்த ஆண்டினுடைய இந்த நீட் தேர்வு என்பது கடந்த மாதம் மே 5ஆம் தேதி இந்தியா முழுவதுமே நீட் தேர்வானது நடத்தப்பட்டது. சுமார் 4750 தேர்வு மையங்கள்ல 24 லட்சம் மாணவர்கள் இந்த நீட் தேர்வை எழுதினார்கள். அப்போது சில தேர்வு மையங்கள்ல வினாத்தாள் கசிந்து இருப்பதாகவும் அதே போன்று மறு தேர்வு நடத்த வேண்டும் எனவும் மாணவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். ஆனால் நீதிமன்றத்துக்கு இந்த மே மாதம் என்பது கோடைக்கால விடுமுறையாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் விடுமுறைக்கு பிறகு மனு விசாரிக்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்திருந்த நிலையில ஜூன் 14ஆம் தேதி நீட் தேர்வு முடிவுகள் என்பது வெளியாகும் என அட்டவணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இன்னும் 3 நாட்களே இந்த நீட் தேர்வுடைய முடிவுகள் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில அதற்கு மாறாக 10 நாட்களுக்கு முன்பே நீட் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட இருக்கின்றது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்வு முடிவுகள் வெளியான ஜூன் 4ஆம் தேதி நீட் தேர்வு முடிவுகள் என்பது வெளியிடப்படும் என அவசரமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஜூன் 14 தேர்வு முடிவுகள், நீட் தேர்வோட முடிவுகள் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவசரமாக முன்னதாகவே ஜூன் 4ஆம் தேதி இந்த தேர்வு முடிவுகளானது வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தும் தேசிய தேர்வு முகமை மீது பலருக்கு சந்தேகம் எழுந்ததை தொடர்ந்து வெளியான நீட் தேர்வு முடிவுகள்ல பல்வேறு குளறுபடிகள் நிகழ்ந்திருப்பதாகவும் அது அம்பலமானதாக தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல இந்த போராட்டம் என்பது வெடிக்க தொடங்கியது. இதைத் தொடர்ந்து இதன் ஒரு பகுதியாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரி பவனை முற்றுகையிடும் போராட்டமானது இன்று நடத்த இருக்கக்கூடிய இந்திய மாணவர் சங்கம் சார்பில் நடப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து காலை முதலே சாஸ்திரி பவன் வளாகம் முழுவதுமே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தார்கள். இருப்பினுமே தற்போது அந்த இந்திய மாணவர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் 20க்கும் மேற்பட்டவர்கள் நுழைவு வாயிலை வந்துட்டு முற்றுகையிட்டு அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என மாநில மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி அவர்களுடைய போராட்டம் என்பது முற்றுகை என்பது தொடர்ந்தது. அதே போன்று நுழைவாயிலின் முன்பே வந்துட்டு தரையில் அமர்ந்து அரசுக்கு எதிராக அந்த போராட்டத்தை அவர்கள் முன்னிறுத்தினார்கள். இதைத் தொடர்ந்து காவல்துறையினர்கள் அவர்களை கைது செய்து தற்போது வாகனத்தில் ஏற்றி சென்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இருப்பினும் மற்றொரு நுழைவாயிலும் மாணவர்கள் இன்னும் அந்த முற்றுகையிடும் போராட்டத்துல தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல இந்த போராட்டம் என்பது தற்போது வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. உமா.
மாணவர் அமைப்பினர் போராட்டம் தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லிபிகா.